ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உன்னோட கஷ்டம் ரொம்ப பெருசுதான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு இதை விட எளிமையான பரிகாரமே கிடையாது அப்படின்னு ரொம்ப எளிமையாக பெரியவா சொன்ன ஒரு சூட்சமமான பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம செய்கிறதால அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு வந்தது அப்படின்னா அது நீங்கும், குழந்தையின்மை போவும், அதுக்கப்புறம் கடன் பிரச்சனை பண பிரச்சனை அது தீரும், வறுமை நம்மளை விட்டு ஓடும், பரிபூர்ணமாக கடவுளோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லாராலையும் செய்ய முடியும், ரொம்ப ரொம்ப எளிமையானது. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு அனுஷம், இது வந்து அனுஷம் சிறப்பு பதிவாக தான் இந்த பதிவை கொடுக்குறோம். எல்லாருக்கும் ரொம்ப சாரி, ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போடாமல். கொஞ்சம் வேலை இருந்தது, வேலைன்னு சொல்லலாம். ஆனால் வந்து நான் நினச்சிருந்தா நேரம் ஒதுக்கி போட்டிருக்கலாம். என்னால் கொஞ்சம் நேரம் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறதால போட முடியல, மன்னிச்சிருங்க. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் பெரியவா ஆசீர்வாதம் இருக்குங்கிறதையும் நான் நம்புகிறேன். அதனால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன் முழுசாக பாருங்கன்னு சொல்கிறேன்னா, உலகத்தில் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற ஒரு அதிசயம் இந்த வீடியோவில் நடந்திருக்குது. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் உங்களுக்கு. அதே மாதிரி ரொம்ப எளிமையான பரிகாரம், இதை எல்லாரும் செய்யலாம், எந்த கஷ்டத்துக்கும் செய்யலாம். இதுதான் கஷ்டம்னு கிடையாது. இந்த பதிவை கேட்டுட்டு உங்களோட கஷ்டம் இதை விட பெருசாக நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ஒரு சகோதரி எனக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி உங்ககிட்ட நான் பேசணும், எனக்கு நடந்த ஒரு ஆச்சரியமான விஷயத்தையும் ஒரு நல்ல இதையும் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும், எனக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி போட்டாங்க. சரி, நம்ம வந்து பொதுவாக அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா டக்குன்னுலாம் பார்க்க மாட்டேன். எப்பயாச்சும் அந்த ஒன் பை ஒன்னாக கீழேருந்து பார்த்துட்டு வர்றது உண்டு வீடியோ, இந்த இமெயிலை. அன்னைக்கு எதர்ச்சியாக பார்க்கணுன்னு சரி நான் முன்னே அவங்க நம்பர் கேட்டு போட்டேன்னா அப்புறம் நானே கால் பண்ணேன். கால் பண்ணி இந்த மாதிரி சொல்லுங்கள், நான் வந்து இது மாதிரி பேசும் தெய்வம் மகாபெரியவா சேனல்லேருந்து பேசுகிறேன் அப்படின்னு அவங்க கோயம்புத்தூர்லேருந்து பேசுனாங்க. பொதுவாக அவங்க தெரிஞ்சுக்கோங்க, என்கிட்ட இந்த மாதிரி பேசுகிறவங்களோ இல்லை விஷயத்த சொல்கிறவங்களையோ அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஒரு சகோதரி ஒரு சகோதரர் அப்படி தான் சொல்லுவேன். அவங்களுக்கு கொஞ்சம் பயம், அதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதனால் அவங்க கோயம்புத்தூர்லேருந்து கால் பண்ணாங்க ஒரு சகோதரி. அவங்களுக்கு நடந்ததை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, கரெக்டாக டிசம்பர் பதினொன்று ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் ஸ்கூல் போயிட்டு வந்த அவங்களோட பொண்ணு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப உடம்பு வலிக்குது, அதாவது முதுகு ரொம்ப வலிக்குது, என்னால் வலியை தாங்கிக்க முடியலம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுதுருக்குறாங்க. சரின்னு ஒன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், கங்கா ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அங்கே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி என்ன பிரச்சனைன்னு சொல்லி எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா அந்த பொண்ணுக்கு வந்து கோலியாசிஸ். சிலர் வந்து குளியாசிஸ்ன்னுவாங்க, கோலியாசிஸ். கோலியாசிஸ்னா என்ன அப்படின்னா, நான் வந்து அந்த எக்ஸ்ரேவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். அந்த பிக்சரையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நம்மளோட முதுகெலும்பு நேராக இருக்கும் இல்லையா, அப்படி நேராக இல்லாமல் முதுகெலும்பு லைட்டாக சி போல் பெண்டாகி இருக்கிறது, இல்லைன்னா எஸ் போல் பெண்டாகி இருக்கிறது. இப்படி பெண்டாகி இருக்கிறதுக்கு பேர் தான் கோலியாசிஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த கோலியாசிஸ் இருந்தது அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொண்ணு இந்த மாதிரி அவங்க அம்மா கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து செக் பண்ணும்போது என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க எக்ஸ்ரே பார்த்துட்டு ஓகே இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், ஒரு இருபத்தி ஏழு போல்ட்டு போட்டு அந்த ஆப்ரேஷன் பண்ணி அந்த எலும்பை நேராக்கிடலாம். ஆனால் உங்கள் பொண்ணால் நடக்கலாம் முடியாது, பெட்டில் படுக்க வச்சு உங்கள் பொண்ணை பார்த்துக்கலாம். அதாவது பொண்ணு உயிரோடு இருப்பாங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் வந்து உங்கள் பொண்ணு வழக்கம் போல் நடமாடுவாங்கன்னா கற்பனை கூட பண்ணிடாதீங்க, அதுக்கு ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு இல்லைன்ட்டாங்களாம். அதாவது அவங்களுக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு இன்சிடெண்ட்டில் கால் அடிபட்டு காலே எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தப்ப இதே ஹாஸ்பிட்டலில் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த காலையே சரி பண்ணியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பெரிய ஹாஸ்பிட்டல் தான், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் அந்த ஹாஸ்பிட்டல் தான் போவாங்க, அங்கே இல்லாத வசதியே கிடையாது. அவங்களே சொல்லிட்டாங்களாம் நூறு சதவீதம் இதை குணப்படுத்த வாய்ப்பே கிடையாது, எட்டு லட்ச ரூபா ஆகும், ஆப்ரேஷன் பண்ணி தரோம், குழந்தைக்கு கொஞ்சம் வலி கம்மியாக இருக்கும், ஆனால் வந்து படுத்த படுக்கையாக தான் இருப்பாங்க, மாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். இவங்களோட சூழ்நிலை என்ன அப்படின்னா, இவங்க வீட்டுக்காரங்க வெளிநாட்டில் டிரைவராக இருக்கிறாங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு, அதை தான் இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்கள வச்சுட்டு தான். பையன் காலேஜ் படிக்கிற வயசு, பொண்ணு வந்து ப்ளஸ் ஒன் போகிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி வந்துட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ என்னென்னா எட்டு லட்ச ரூபா கொடுங்க சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அவங்க வந்து எவ்வளவோ கடனை வாங்கி கூட அதை சரி பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சூழ்நிலை பணம் கொடுத்தாலும் பொண்ணு எழுந்து நடக்க மாட்டா. நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், ஒரு பொண்ணு நல்ல சம்பாத்தியம், நல்ல படிப்பு, லட்சணமாக இருந்தாலே இந்த காலத்தில் கல்யாணம் பண்ணி வாழ்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நார்மலாக வாழ்கிறதே ஒரு எடுத்துக்கலாம், ஏன் கல்யாணத்துக்கு போகணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளே பல பேர் நம்ம சொல்கிறோம் அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, அவ்வளோ மனவேதனையில் இருக்கும். அதுலேயும் ஒரு பொண்ணை அவங்க இந்த நிலைமையில எப்படி எதிர்காலத்தில் அவங்க வச்சு சமாளிக்க முடியும்? சின்னதாக ஒரு கற்பனை பண்ணாலே நம்மளால் தாங்க முடியாது. ரெண்டாவது, இந்த கோலியாசிஸ் அப்படிங்கிற அந்த வியாதி இருக்கும்போது வலி எப்படி இருக்கும்? ஒரு இதுக்கு நான் சொல்கிறேன். என் பையன் வந்து விளையாடும் போது சேர்லேருந்து லைட்டாக கீழே வந்துட்டான். இந்த தோள்பட்டை இருக்கு இல்லையா, தோள்பட்டையில் நம்ம கழுத்துக்கிட்ட குழி விழுற மாதிரி ஒரு இடம் வருது பாருங்க, அந்த இடத்துல ஒரு எலும்பு இருக்கும், சின்னதாக இருக்கும் அந்த எலும்பு. அந்த எலும்பு வந்து வளைஞ்சு விரிகிற மாதிரி தான் இருக்கும் சின்ன பசங்களுக்கு. அது லைட்டாக என்ன ஆயிடுச்சு, லைட்டாக மேடாட்டம் தூக்கிக்கிச்சு. அதுக்கே ஒரு வாரம் கையில் வந்து எல் பேண்டேஜ் ஒன்று போடுவோம் பார்த்தீங்களா, கையை தொட்டில் மாதிரி தூக்கி உள்ளே போட்டிருப்போமே, அதுக்கு பேர் எல்போ பேண்டேஜ்ன்னு தான் சொல்லுவாங்க. மற்றது என்ன பேர் எனக்கு சரியாக தெரில. அதை போட்டுட்டு இருந்தான். அவன் தினமும் அந்த கையை லைட்டாக அசைச்சிட்டாலே அப்படி கதறி அழுவான். என்னாலலாம் தாங்கிக்கவே முடியல, அவ்வளோ வேதனையாக இருந்தது. ஆனால் அந்த கொலியாசிஸ்ன்ற நோய் இருக்கும்போது எப்படி இருக்கும்னு சொல்லி நான் படிக்கும்போது ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, ஒரு சமயத்தில் ஒருத்தவங்களுக்கு மூணு டெலிவரி பெயின் வந்தால் என்ன வலி இருக்குமோ அந்த வலி இருக்குமா. கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு டெலிவரி பெயின்னாலே ஹாஸ்பிட்டலே அலற அளவுக்கு துடிப்பாங்க வலியில. ஒரே டைம்ல ஒரு பொண்ணுக்கு மூணு டெலிவரி பெயின் வந்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு வலி. அந்த பொண்ணும் வலியால துடிக்கிறாங்களா. அந்த ஹாஸ்பிட்டல்ல பெயின் கில்லர் கூட கொடுக்க முடியாது இதுக்கு.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பெயின் கில்லர்லாம் ஒன்றுமே இல்லை, வேற ஒன்றுமே பண்ண முடியாது, சர்ஜரி தான்ட்டாங்களாம். இவங்களும் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ அவங்கள்ட்ட பெரிய வசதி கிடையாது. அப்படியே அழைச்சிட்டு வந்தாலும் பொண்ணு வந்து சரி பண்ண முடியாதுன்ற மாதிரி தானே சொல்கிறாங்க. ஏன்னா சரி பண்ண முடியாது சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ அவங்களோட நிலைமை என்னென்னா, பொண்ணு வந்து ஸ்கூல் போவாங்க, ஒரு அரை மணி நேரம் இல்லை கால் மணி நேரம் தான் இருக்க முடியும், உட்கார முடியும். அதுக்கப்புறம் முடியலன்னு சொல்கிறவங்க அழைச்சிட்டு வந்துடுவாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதம் கிட்ட ஆயிடுச்சு போல். ஒரு நாள் ஸ்கூலில் போய் பேசாமல் சொல்லிடுவோம் விஷயத்த. ஏன்னா ஸ்கூலில் வந்து கொஞ்சம் உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு சொல்லியே வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு மூணு நாள் போக வர இந்த மாதிரியே இருந்திருக்காங்க. அப்புறம் போய் ஸ்கூலில் வந்து கூப்பிட்டதும் ஸ்கூலில் போய் சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி இருக்குது. வியாதினா நோய் கிடையாது, அது ஒரு பெரிய ப்ராப்ளம். அது ஆக்சுவலாக எலும்பு பெண்டாக இருக்குங்கிறது. இது மாதிரி இருக்குது, சரிப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்கிறதும் அப்போ அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வந்து சொல்லியிருக்கிறார், அம்மா எனக்கு கூட அந்த மாதிரி தான் ஒரு ப்ராப்ளம் இருந்தது, ஆனால் அதை நான் வந்து ஒருத்தர்கிட்ட போய் சரி பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு மாதம் கேப் இருக்கு இல்லையா, அந்த ஆசிரியரை அவங்க பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்னா ஒரு நாள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறப்ப ரொம்ப அழுதுகிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து பார்க்கும்போது நம்மளோட வீடியோ, அவங்க நம்மளோட வீடியோவை ஃபாலோ பண்ணுறாங்களா, ஏன்னா இப்போ அதுதானே விஷயமே அங்கே தானே இருக்குது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த வீடியோவை பார்க்கும்போது ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். பொதுவாக நம்ம சேனலே அதுக்கு தான் வச்சுருக்கிறோம். நிறைய பேருக்கு திரும்பவும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்டென்ட்டே இல்லை அப்படின்னா வீடியோவே போட மாட்டேன். அது ஒரு விஷயம் சொல்கிறோம், காசுக்காக சொல்லக்கூடாது, புண்ணியத்துக்காக சொல்லணும் அப்படிங்கிறது தான் எனக்கு எழுதப்பட்ட விதின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த வீடியோவை அவங்க பார்த்துட்டு பொண்ணுக்கு இந்த மாதிரி நிலைமை இருக்கதும் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற விஷயத்த அப்படியே பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, விடிய காத்தால எழுந்து விளக்கேற்றி வச்சுட்டு அப்படின்னா அவங்க நாலு மணிக்கெலாம் எழுந்துருவாங்க. அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைனாலதும் கடவுள் நீ ஒருத்தர் தான், அதாவது நான் சொல்கிற அந்த வீடியோவில் சொல்லியிருக்க அந்த தெய்வத்தை சொல்லி நீங்கள் ஒருத்தர் தான் என்னை காப்பாற்றணும், உங்களுக்கு ஒருத்தரை தான் நான் நம்பியிருக்கிறேன், இன்னும் உங்களோட இந்த வழிபாட்டை மட்டும்தான் நான் பண்ண போகிறேன், இது மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு மணிக்கு எழுந்து உட்காந்து விளக்கேற்றி வச்சுட்டு அழுவாங்களாம். அவங்களுக்கு என்னெல்லாம் மனசில் வருத்தம் இருக்கோ அத்தனையும் சொல்லி அழுவாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம், கார்த்திகை மாதம் மார்கழி மாதம், அதாவது நவம்பர் டிசம்பர்னாலே அந்த பொண்ணுக்கு தொடர்ந்து அவங்க ஒரு நாலு வருஷமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமா, டைஃபாய்டு இல்லைன்னா டெங்கு இந்த மாதிரி ஏதாவது வந்து அந்த பொண்ணு பாதிக்கப்படுறது வழக்கமாக இருந்திருக்கு. அந்த சமயத்தில் இந்த நோய் இருக்கிறதால அவங்க வந்து இதையே சொல்லி அழுதுருக்குறாங்க. நம்ம அந்த வீடியோவில் ஒரு வழிபாடு சொல்லியிருக்கிறோம், ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருக்கிறோம். அந்த இன்சிடெண்ட்டை தான் அவங்களும் கேட்டுட்டு அப்படியே சொல்லி எழுதிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மாதம் கிட்டத்தட்ட, அதாவது ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து முப்பது நாளுக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூலில் போய் பேசுகிறாங்க. பேசும்போது அவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அம்மா இந்த மாதிரி ஒரு வைத்தியர் இருக்கிறாரு, அவர் திருச்சிக்காரு, அதனால அவர் பேர் வந்து கண்ணன், அவரோட நம்பரும் கூட கொடுத்துருக்குறாங்க, நான் வேணா அதை ஷேர் பண்ணிடுறேன் டிஸ்கிரிப்ஷனில். சொல்லிட்டு இது மாதிரி நீங்கள் மதுரையில் வந்து பார்க்குறாரு, நீங்கள் வேணா ஒரு தடவை போய் பாருங்கன்னதும் சரின்னு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் நம்பரை கொடுங்க நான் முதல்ல பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ என்ன இவங்களுக்கு பயம் அப்படின்னா, இவங்க தனியாக தான் இருக்கிறாங்க, பசங்க ரெண்டு பேர் கூட இருந்தாலும் சொந்தக்காரங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறா அப்படின்னு போய் சொன்னால் அதையே அவங்களுக்கு நெகட்டிவ் ஆகிடும், அதுவே அவங்களுக்கு பிரச்சனை ஆயிடும்னு அவங்க பயப்படுறாங்க. அதனால யார்கிட்டையுமே எதுவுமே சொல்லிக்கல. பொண்ணை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கூலில் கூட்டிட்டு போய் எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ இருக்க வச்சு கூப்பிட்டு வர்றது. ஸ்கூல்லேயும் சப்போர்ட் பண்ணிட்டாங்க. பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குன்னதும் சரின்ட்டாங்க. இவங்க அப்படியே ஓரளவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டிரைவர் பிடிக்கிறாங்க. நல்ல டிரைவராக பிடிச்சி குழந்தைய மடியிலேயே படுக்க வச்சுட்டு கார் காரில் என்ன பண்ணுறாங்கன்னா மதுரைக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. காரை நிப்பாட்டிட்டு அவங்க நடத்தி அந்த பொண்ணை வந்து அந்த வைத்தியர்கிட்ட, அவர் என்ன மாதிரி வைத்தியம் பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு எண்ணெய் எண்ணெயை வந்து நீவி, நம்ம எண்ணெயை அந்த எண்ணெயில் சுளுக்கு வைப்பாங்க பார்த்தீங்களா, நீவுறது, எண்ணெய் நீவுறதுன்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. தெரியுமான்னு தெரியல நிறைய பேருக்கு. எனக்கு தெரியும் அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஏன் அப்படின்னா நான் நிறைய தடவை வந்து இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் நான் பார்த்துருக்கிறேன். ரொம்ப சின்ன வயசுலேருந்து எங்கள் பாட்டி வந்து சுளுக்கு யாருக்காவது இருந்ததுன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் எடுத்துருவாங்க. அது ஒரு ட்ரிக். அது அது எனக்கு கூட தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி எனக்கு அதில் நம்பிக்கை உண்டு. அதனால அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, போயிருக்கிறாங்க. அப்போ அந்த வைத்தியர் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கேட்டாராம். நான் வந்து எத்தனையோ கேஸ் பார்த்துருக்கிறேன், நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன். ஏன்னா இந்த பொண்ணோட எக்ஸ்ரே, அந்த எக்ஸ்ரேவை பார்த்துட்டு இவ்வளோ பெண்டாக இருக்கிற, எலும்பு பெண்டாக இருக்கிற ஒரு பொண்ணு நடந்து வருதுங்கிறதே ஆச்சரியமா, இதுவே வந்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன் அப்படின்னதும் தான் அந்த அம்மாவுக்கு பட்டுன்னு தோணுச்சாம். நம்ம எந்த தெய்வத்தை, அதாவது நான் சொன்னேன் இல்லையா வீடியோத்தில் ஒரு தெய்வத்தை சொல்லியிருக்கிறேன்னு, அந்த தெய்வத்தை நம்ம நம்பணும் இல்லையா, அந்த தெய்வம் நம்மளை கை உள்ள கண்டிப்பாக நம்ம பொண்ணுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு எண்ணெய் ரெண்டு டப்பா வாங்கியிருக்காங்க. ஒரு டப்பா வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போல இருக்குது, நூறு எம்எல் எண்ணெய். அதே மாதிரி ரெண்டு டப்பா ஐயாயிரரூவா கொடுத்து வாங்கிட்டாங்க. எங்கே எட்டு லட்ச ரூபா ஆகும்னு சொன்ன இடத்துல ஐயாயிரரூவா கொடுத்து எண்ணெயை வாங்கிட்டாங்க. அவர் எப்படி நீவணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. ரெண்டாவது வந்து காய்கறி சூப்பு அந்த முறையெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அவங்க ஓகே கூப்பிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து ஸ்கூல் முடிஞ்சால் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் இருந்துட்டு வந்துடுவாங்க. அவங்க டீச்சர்ஸும் நல்லா படிக்கிற பொண்ணு போல், அதாவது எப்படி சொன்னாங்கன்னா ரேங்க் பத்துக்குள்ளே வர பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலேயே அந்த ஸ்கூலில் ரொம்ப சப்போர்ட் பண்ணி வீட்டுக்கெலாம் வந்து டியூஷன்லாம் எடுத்துருக்குறாங்க. மேக்ஸு அந்த மாதிரி மற்ற விஷயத்தெல்லாம் எடுத்துருக்குறாங்க, சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் ஒன்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. இதில் இந்த எண்ணெய் நீவுற அந்த விஷயத்துக்கு முன்னாடி ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பக்கத்து வீட்டில் வந்து ஒரு செம்பருத்தி மரத்துலேருந்து அந்த மரத்தை வெட்டியிருப்பாங்க போல், அதுலேருந்து ஒரு குச்சி கொடுத்துருக்குறாங்க, செம்பருத்தி குச்சி. அதை கொண்டு வந்து இவங்க வீட்டில் நட்டு வச்சுட்டு இவங்க என்ன இது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, பிரார்த்தனை பண்ணியிருக்காங்கன்னா, இந்த செம்பருத்தி குச்சி தழைச்சி நல்லா வந்தது அப்படின்னா என் பொண்ணுக்கு இருக்கிற பிரச்சனைலாம் சரியாயிடணும், நல்லா தழைச்சி வரணும், என் பிரச்சனைலாம் சரியாயிடணும்னு நான் நம்புகிறேன், இந்த குச்சி தழைக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வேண்டிக்கிட்டு வச்சிருக்கிறாங்க. வச்சு அதுக்கு பாதுகாப்பு வேலியெல்லாம் வச்சுட்டாங்க. ஆனால் இது வச்சு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வரைக்கும் எந்த மூமெண்ட்டுமே இல்லை அந்த குச்சியில். அந்த குச்சி கொஞ்சம் கூட துளுக்கலை. நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த குச்சிக்கிட்ட போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி காஞ்சி போய், அதாவது பிடுங்கி போட்டுடலாம் அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் அந்த குச்சி இருக்குது. அதுவுமே அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் அவங்க விடவே இல்லை. தினமும் காலையில் நாலு மணிக்கு எந்திரிப்பாங்க, விளக்கேற்றி வைப்பாங்க. அவங்க மனசில் இருக்கிற கஷ்டத்தை அந்த தெய்வத்திட்ட சொல்லி அழுவாங்க. அந்த தெய்வத்தோட மந்திரம் ஒன்று தான் அவங்களுக்கு தெரியும். அதை தவிர வேற எந்த மந்திரமும் உங்களுக்கு தெரியாது, ரொம்ப எளிமையான மந்திரம். அதை சொல்லியே அவங்க என்ன பண்ணுவாங்க, பிரார்த்தனை பண்ணுவாங்க. இப்படியே அந்த பொண்ணு ப்ளஸ் ஒன்லேருந்து ப்ளஸ் டூ வந்துட்டாங்க. இதுக்கு இடையில ரெண்டு தடவை இவங்க என்னதான் கண்முழிச்சு அந்த பொண்ணு நைட்லலாம் வலியில துடிக்கும் போது ஆறுதல் படுத்தி படுக்க வச்சிருந்தாலும் ரெண்டு முறை அந்த பொண்ணு வலி பொறுக்க முடியாமல் ஒரு தடவை கரண்ட்டை போய் தொட்டுட்டாங்களாம், ஒரு தடவை தண்ணி தொட்டிக்குள்ளே விழுந்துடலான்னு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வலி பொறுக்க முடியாமல் அந்த அளவுக்கு துடிச்சிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ப்ளஸ் டூ வந்துடுறாங்க. இப்போ ப்ளஸ் டூலேயோ ஸ்கூலில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து கொஞ்சம், அதாவது எப்படின்னா ஒன் ஹவர் இருந்தவங்க ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரம் உட்கார்ற மாதிரி பார்க்குறாங்க. ஓகே, அப்படியே போகுது. கரெக்டாக என்ன வருது, பப்ளிக் எக்ஸாம் வரைக்கும் வந்துடுறாங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கிறாங்க. பரவாயில்லன்னா நூறு சதவீதம் குணமாக இல்லை, ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் ஓகே, வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, நிறைய நேரம் கொஞ்சம் உட்கார முடியுது, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரங்கிறது உட்கார முடியுது அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கிறாங்க. இப்போ எக்ஸாம் வந்துருச்சு. கரெக்டாக ஃபிசிக்ஸ் எக்ஸாம் அன்னைக்கு ரொம்ப முடியல, படுத்த படுக்கையாக இருக்காங்க. தூக்கி உட்கார வச்சா கூட வலியால் துடிக்கிறாங்க. சரி வேணான்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, பேசாமல் எக்ஸாம் போவேணாம், மறுநாள் காலைல எக்ஸாம் வேணாம் அப்படின்னு விட்டுடலாம்னு நினச்சிட்டு, ஆனால் இவங்க மனசில் நம்பிக்கையை மட்டும் விடாமல் அதே தெய்வத்துக்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு விபூதியெல்லாம் பூசி விட்டு அந்த பொண்ணு நைட்டு பதினோரு மணிக்கு திரும்ப என்ன பண்ணுறாங்க, தூக்கி சோபாவில் உட்கார வச்சு படிக்கிறியாமான்னு கேட்டால் நான் படிக்கிறேன்னு இருக்காங்க. சரி அவங்க படிச்சிருக்காங்க. எப்போ நேரம் வரைக்கும் அப்படின்னா காலையில் நாலரை மணி வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க. படிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் மட்டும் தூங்கி இருந்து எக்ஸாம் போயிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மின்னு தான் நம்ம நினைக்கிறாங்க. இருந்தாலும் எப்படி எழுதியிருக்கிற எக்ஸாம்னு கேட்டால் நல்லா எழுதியிருக்கிறமான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அடுத்துலாம் இவங்களே போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நானே போகிறேன், ஓரளவுக்கு பரவாயில்ல, இப்போ வந்து வலி ரொம்ப இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குதுன்னு இருக்காங்க. சரின்னு தானே போகிறேன்னு ஒரு நாள் சொன்னாங்க இல்லையா, அன்னைக்கு அவங்கள ஸ்கூலில் அமுச்சு விட்டுட்டு வந்து இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அந்த செம்பருத்தி செடி வச்சுருந்தாங்களா, அது பக்கத்தில் ஏதோ ஒரு பொருளை எடுத்திருக்காங்க. எடுத்தவங்க நிமிர்ந்து பார்த்தா அந்த செம்பருத்தி குச்சி சின்னதாக சிம்பு அடித்து அதுலேருந்து இலைகள் விட்டுருந்துதான். எப்படின்னா ஆறு ஏழு மாதம் கழித்து துளுக்கவே துளுக்காது, அழுகி போன நிலையில காஞ்சி போன நிலையில இருந்த அந்த செம்பருத்தி குச்சி துளுத்துருந்ததாம். அது அவங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். இப்போ என்னன்னா இது வந்துருச்சு, ரிசல்ட்டு வரப்போகுது. அந்த பொண்ணுக்கு என்ன ஆசைன்னா இன்ஜினியரிங் படிக்கணுங்கிறது தான் ஆசை. ஆனால் இந்த மாதிரி நிலமையில இருக்கிறாங்க, என்ன மாதிரி மார்க் வரும்னு தெரியல. பெரிய பெரிய காலேஜ்லாம் போய் இந்த பொண்ணுக்காக அலைஞ்சதால இந்த இன்ஜினியரிங் காலேஜ்லலாம் ஒரு பிரச்சனை இருக்கும் தெரியும்ல உங்களுக்கு. ரிசல்ட்டுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி ஒரு எக்ஸாம் சொல்லுவாங்க. ரொம்ப நாள் ஆச்சா வீடியோ பேசி, அதனால தான் மூச்சு வாங்குது. ரெண்டாவது கழுத்தில் மாலை போட்டிருக்கேன்னா அந்த மாலை தொண்டையில் கரெக்டாக வந்து நான் பேசி முடிக்கும்போது கரெக்டாக மேலே ஏறி இறங்குதா, லைட்டாக தொண்டையை பிடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால தான் மூச்சு வாங்குது. என்ன அப்படின்னா என்ட்ரன்ஸ் வைப்பாங்க. அந்த என்ட்ரன்ஸில் வந்து நம்ம எழுதி என்ன பண்ணணும்னா ஒரு குறிப்பிட்ட மார்க் எடுக்கணும். அப்போ தான் அவங்க சேர்த்து பண்ணுவாங்க. அதாவது நல்ல ஸ்டூடெண்டெல்லாம் தூக்கி போட்டு எடுத்துக்கிறது தான் அவங்களோட வேலைன்னு வச்சுக்கோங்க. அப்படி தான் வரும் அது. இவங்களும் எல்லா காலேஜும் போய் பார்த்துருக்குறாங்க. அவங்களாம் டைம் முடிஞ்சுமான்ட்டாங்க. அப்போ அவங்க நண்பரோட வீடு பக்கத்தில் இருக்காங்க போல இருக்கு. அவங்க ஏதோ ஃபோன் நம்பர் கேட்கறதுக்காக போனப்போ அவங்க சொல்லியிருக்கிறாங்க, என் பொண்ணு கூட இந்த காலேஜில் தான் படிக்கிறாங்க அப்படின்னதும் சரி அப்படின்னு ரிசல்ட் வர அன்னைக்கு காலையில் அதே தெய்வத்துக்கிட்ட போய் இவங்க பிரார்த்தனை பண்ணுறாங்க. என்னென்னா, இவ்வளோ தூரம் ஏதோ ஓரளவுக்கு எக்ஸாம்லாம் எழுத வச்சிட்டிங்க, அடுத்து இந்த பொண்ணு படிக்காமல் இருந்தால் என்ன பண்ணுறது, அவர் ஒரு நல்ல எதிர்காலம் அமையணும், நீங்கள் தான் அதுக்கும் வழியை காட்டணும்னு சொல்லிட்டு ரிசல்ட் வர அன்னைக்கு காலையிலே சீக்கிரமாக சமைச்சு வச்சுட்டு பக்கத்தில் தான் அந்த காலேஜ் போல் போயிட்டு உடனே என்ன பண்ணியிருக்கிறாங்க, காலேஜில் விசாரிச்சதும் காலேஜில் அதே பதில் தான். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே என்ட்ரன்ஸ் எழுதிருக்கணுங்க, எழுதுனா தான் கொடுக்க முடியும், இருந்தாலும் சரி வெயிட் பண்ணுங்கள் ரிசல்ட் வரட்டும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரிசல்ட் வந்திருக்கு, எதிர்பார்த்ததை விட நல்ல மார்க்கு, கிட்டத்தட்ட ஃபைவ் எயிட்டி கிட்ட வரும்ன்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க ஏதோ மார்க் சொன்னாங்க, டக்குன்னு எனக்கு நினைவு வரல. என்னென்னா அதில் குறிப்பிட்ட சில சப்ஜெக்ட்லலாம் தொண்ணூற்றி எட்டு எடுத்துருந்தாங்களாம். எல்லா சப்ஜெக்ட்லேயுமே தொண்ணூறு ப்ளஸ் தான் அவங்க. ஓகேவா? அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு அந்த காலேஜிலேயே மெரிட்டில் சீட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷத்துக்கான ஃபீஸில் முப்பத்தெட்டாயிரரூவா குறைச்சிக்கிட்டாங்களாம். இன்னைக்கு அந்த பொண்ணு நூறு சதவீதம் குணமாகி அந்த காலேஜில் அவங்க கிளாஸ் ரெண்டாவது மாடியில் இருக்கான், தானே தனியாக போயிட்டுருக்காங்களாம். இது எப்படி நடந்ததுன்னா, அதுதான் அவங்க அந்த கடவுள் மேலே வச்ச நம்பிக்கை. ஓகேங்களா? இந்த விஷயத்த அவங்க ஃபாலோ பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தது நம்ம ஒரு சின்ன வீடியோவாக கொடுத்த ஒரு நம்பிக்கையான ஒரு உண்மை சம்பவம், அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து நூறு சதவீதம் இந்த பொண்ணை குணப்படுத்தவே முடியாது, எழுந்து நடக்கவே மாட்டாங்கன்னு டாக்டர்கள் கைவிட்ட அந்த பொண்ணு இன்னைக்கு காலேஜு நல்லபடியாக போய் அந்த எலும்பு சரியாகி நூறு சதவீதம் குணமாகி தானே நடந்து போகிறாங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப சந்தோஷமாக என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு வந்து அவங்க வந்து இது நடந்ததால் ஒரு அஞ்சு கோடி ரூபா ஒரு பெரிய சூட்கேஸில் போட்டு கொண்டு வந்து என் கையில் கொடுத்துருந்தாங்கன்னா கூட சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். அவங்க அதை சொன்னதுலேருந்து எனக்கு அந்த அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. ஏன்னா இந்த ஒரு வீடியோ போடுறோம், ஒரு யூடியூப்லேருந்து பணம் தராங்க இல்லைன்னு நான் சொல்ல இல்லையா, இருந்தால் கூட எனக்கு ஒரு ஆத்ம திருப்திக்கு தான் நான் வீடியோவே போடுறேன். அது நிறைய பேருக்கு சொன்னால் புரியுமான்னு தெரில, சரி விட்டுருங்க, அது தேவையில்லை, அது திரும்ப திரும்ப அதே சொல்லி என்ன போகுது. நான் போடுறது எல்லாமே யாருக்காவது ஒருத்தருக்கு பயன் தந்தால் கூட ரொம்ப சந்தோஷம். இதுக்கு இடையில இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, இதே போல் எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது. என்னென்னா, நான் அந்த தெருவில் கைவிடப்பட்ட அந்த நாய்க்குட்டிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் ஒரு ரெண்டு நாய்க்குட்டி வந்து ரொம்ப யாரோ விட்டு போயிட்டாங்க, சரி ரொம்ப பாவமாக இருந்துச்சுன்னு சொல்லி வீட்டில் வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் ஏற்கனவே நிறைய நாய் இருக்குது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாய்க்கு மேலே இருக்குது. இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்த நாய் தான் வச்சுக்கோங்களேன் எல்லாமே. அதில் ஒரு பெரிய நாய் சண்டை போட்டுட்டு ஒரு குட்டியை கடிச்சிச்சு. கடிச்ச உடனே அந்த குட்டியோட முதுகெலும்பு கரெக்டாக, இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து எலும்பு பெண்டாக இருக்குது, இந்த நாய்க்கு பெண்டாக இருந்தது. இந்த நாய்க்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லி நம்ம முதுகோட முதுகு முடிகிற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கடிச்சு அந்த எலும்பு லைட்டாக ஒரு மாதிரி உள்வாங்கிடுச்சு.
அதனால அந்த நாயால் அந்த பின்னாடி ரெண்டு காலை ஊனி நடக்க முடியாது. இது வந்து அதால் அந்த காலே ஃபங்க்ஷன் ஆகாது, அவ்வளோதான் அதோட விஷயம். முன்னாடி இருக்க ரெண்டு கால் ஃபங்க்ஷன் ஆகும், பின்னாடி இருக்கிற கால் ஃபங்க்ஷன் ஆகாது, எந்த உணர்ச்சியுமே இருக்காது. புரியுதுங்களா? இது நான் வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய மருத்துவமனை, கல்லூரிக்கெலாம் கூட அந்த நாயை எடுத்துகிட்டு போய் முயற்சி பண்ணி பார்த்தேன். பெரிய பெரிய ஆட்களெல்லாம் கூட பார்த்தேன், முடியாதுன்ட்டாங்க. ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா, மனுஷனுக்கு இப்படி ஆனால் கூட அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து ரொம்ப மனசு உடைஞ்சு போச்சு. பேசாமல் அந்த நாய் வந்து தெருவுலேயே கூட சுற்றிட்டு இருந்தால் கூட ரெண்டு மூணு நாய்கிட்ட தான் கடி வாங்கியிருக்கோம், நிம்மதியாவது இருந்திருக்கும், அது வாழ்க்கையவே நமக்கு எடுத்துட்டோமே அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப வருத்தப்பட்டு நான் ஒன்று என்ன பண்ணேன்னா, எங்கள் வீட்டு கிச்சன் ரொம்ப சின்ன கிச்சன், அதை அடைச்சி அதுக்கு பாதுகாப்பா அதுக்குள்ளேயே அதை படுக்க வச்சு ஒரு பொத்து நாவல பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது அங்கேயே பாத்ரூம் போகிறது எல்லாம் பண்ண ஆரம்பிச்சு வீட்டெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே வர முடியல, அப்படி ஸ்மெல் அடிக்குது, நீ மனுஷன் தானா, நீ எப்படி தான் பொறுத்துக்கிட்டு இருக்கியோ தெரில, கருணை இருக்கலாம், ஆனால் இந்த அளவுக்குலாம் ஒருத்தவங்க கருணை இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ நீ வந்து அடுத்த உயிரை பார்க்குற, நாங்களும் உயிர் தாங்கிறத பார்க்க மாட்ற அப்படின்லாம் பக்கத்தில் இருக்கவங்களாம் கூட திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா எங்களுக்கு வந்து கருணை காட்டுப்பா, நாங்களும் மனுஷன் தான், நாங்கள் மூக்கை புத்திக்கிட்டேவா வாழ முடியும் பொழுது நிற்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி எனக்கும் சரி அவங்களுக்கு விதத்துலேயும் சரிதானே அப்படின்ற மாதிரி அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன பாத்ரூம் இருக்குது, பயன்படுத்துறது கிடையாது. நான் அந்த பாத்ரூமில் கொண்டு அந்த நாயை வச்சுட்டு இருக்கும்போது எனக்கு மனசுலாம் ரொம்ப வருத்தம். என்னன்னா அந்த நாயை தூக்கிட்டு போய் தூக்கிட்டு வர மாதிரி இருக்குது. அப்போ ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தேன். அப்போ நான் இதே விஷயத்தை தான் பண்ணேன். அதாவது அந்த வீடியோ இந்த அம்மா பார்த்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ அந்த அக்கா ஒரு ஸ்டோரி சொன்னால, அவங்க எந்த வீடியோ பார்த்துருந்தாங்களோ அதே வீடியோவோட கதை எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்ன என்ன பண்ணுறேன், ஒரு டம்ளரில் தண்ணி வைக்கிறேன். தண்ணியை வச்சுட்டு நானும் அந்த கடவுளோட மந்திரத்தை படிக்கிறேன். தினமும் தண்ணி கொடுக்குறேன். ஒரு குறிப்பிட்ட நாமம் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளுக்குள்ளே இது நடந்திருக்கும். அந்த நாய் தானாகவே எழுந்துச்சு நின்றுது. காலை வந்து அதால் பேலன்ஸ் பண்ண முடியாது, கால் வந்து ஃபங்க்ஷன் ஆகாது. ஆனால் கூட அது பே ஃபங்க்ஷனுக்கு நின்றுது. அது எங்கே போனாலும் என் கூடயே வரும். தானாகவே நடக்க ஆரம்பிச்சிது. தானே வெளில போய் பாத்ரூம் போயிட்டு வரும், தானே போய் மோஷன் போயிட்டு வரும், தானே வந்து சாப்பிட்டு வந்து படுத்துரும். ஆனால் கூட அந்த காலை ரெண்டு காலையும் இழுத்துட்டு இழுத்துட்டு தான் போகும். ரொம்ப மனசு சந்தோஷமாயிடுச்சு. என்னென்னா அது கால் செயல்படலைன்னா கூட பகவான் அதை தூக்கி நிற்க வச்சாரே அப்படின்ட்டு. அதே மாதிரி போகும். ஒரு எங்கே போனாலும் என் கூடியே வரும், கூடியே இருக்கும். அவ்வளோ சந்தோஷம். ஒரு நாள் வந்து ஏதோ எதிர்பாராத விதமாக தவறி போச்சு. அது தவறி போனப்போ கூட நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அந்த காலோட அதை கஷ்டப்படுறதுக்கு இன்னொரு பிறவியாக அது நல்ல பிறவியாக இறைவன் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அது கூட மெடிக்கல் ரீதியாக நடக்கவே நடக்காது. இனிமேல் அந்த நாய் எழுந்து நடக்காது. அந்த நாய்க்கு வந்து அந்த சக்கரம் பொருத்துவோம்ல, பின்னாடி உடம்போட சேர்ந்து சக்கரம் போடுவாங்க பார்த்துருக்கீங்களா? நீங்கள் அதை விட நான் உங்களுக்கு இமேஜை ஃபிக்ஸ் பண்ணி விட்றேன், இதோட அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அது என்ன அப்படின்னா அந்த மாதிரி தான் பண்ண முடியும், அது எழுந்தா நடக்காது இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் அதே நாய் அந்த எந்த கால் செயல்படாதோ அந்த காலோடையே பேலன்ஸ் பண்ணி நடந்துச்சு. அதனால் நடக்காது சார், என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைலாம் இதை விட பெருசு அப்படின்லாம் சொல்லாதீங்க. இதை விட பெரிய பிரச்சனைலாம் வாழ்க்கையில் வந்து இருக்கலாம், ஆனால் அதுவும் மாறும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனை மலையளவு இருந்தால் கூட நான் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள், நான் சொல்கிற கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள், அது கடுகளவாக மாறும். இவ்வளோ நேரம் சொன்னேன்ல, அந்த வீடியோ தான் என்ன, அது ஒன்றும் கிடையாது. சேலத்தில் ஒரு சகோதரிக்கு நடந்த உண்மை சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு சகோதரி வீட்டில் ஒரு பூச்செடி வைக்கிறாங்க. அப்படி பூச்செடி வைத்து வளர்க்கும் போது திடீர்னு ஒரு நாள் அந்த செடி வாடி போகுது. நாட்கள் போக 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 அந்த செடி என்ன ஆயிடுது அப்படின்னா சுத்தமாக வாடி அழு அழுகிற நிலைமைக்கு போயிடுது. அதை பிடுங்கி போட்டு வேற செடி வச்சுக்கன்னு வீட்டிலலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு கேட்கல. ரொம்ப ஆசையாக கொண்டு வந்து வச்ச செடி வாடிடக்கூடாதுன்னு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சீஸ்டில் பெரியவா சரணம்னு எழுதி அந்த செடியில் கட்டி விட்டு கொஞ்சமாக பசுஞ்சாணம், அதாவது எருவு போட்டு தண்ணி ஊற்றுறாங்க. வீட்டில் இருக்கவங்கலாம் திட்டுறாங்க, இதெல்லாம் நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் இந்த அளவுக்குலாம் மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது. அழுகி போன செடி எப்படியாச்சும் வளருமா, ஏன் பைத்தியக்காரத்தனம் பண்ணுறன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து துளி கூட அவங்க சொல்கிறதுலலாம் கான்சன்ட்ரேட்டே பண்ணாமல் அந்த செடி கண்டிப்பாக துளுக்கும், பெரியவா இந்த செடியை துளுக்க வைங்க, உங்களோட பெரியவாவோட கிரகம் சேலத்தில் இருக்கு இல்லையா, அதுக்கு தினமும் நான் பூ அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இருபது நாள் கழித்து அந்த செடி சின்னதாக துளிர் விட்டுருக்கு. ரெண்டே மாசத்துல அந்த செடி பூத்து குலுங்கியிருக்கு. அவங்க எடுத்துகிட்டு போய் தினமும் பூ கொடுக்குறதா சொல்லி ஒரு உண்மை சம்பவம் சொல்லியிருந்தாங்க. இதே ஸ்டோரியை தான் அந்த சகோதரி கேட்டாங்க. நம்ம போட்ட வீடியோ அவ்வளோதான். அதே மாதிரி அந்த செம்பருத்தி செடியை நடும்போதும் அவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாதம் காஞ்சி போன குச்சி மேலே அவங்களும் பெரியவா சரணம்னு எழுதி கட்டியிருக்காங்க. அதே போல் அவங்க காலைல நாலு மணிக்கு எந்திரிக்கும் போது எழுந்து உட்காந்து விளக்கேற்றி கொளுத்தி வச்சுட்டு, அதாவது ஏற்றி வச்சுட்டு அவங்க பெரியவா கிட்ட தான் அழுதுருக்குறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே மந்திரம் மகா பெரியவா சரணம், மகா பெரியவா சரணம். அதாவது பெரியவா சரணத்தை தான் அவங்க மகா பெரியவா சரணம்ன்றாங்க. நீங்கள் மகா பெரியவா சரணம்னு சொன்னாலும் சரி, காஞ்சி மகான் சரணம்னு சொன்னாலும் சரி, பெரியவா சரணம்னு சொன்னாலும் சரி, ஒரே ஆள் தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம். அது ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ எவ்வளோ நேரம் சொல்லணும்னு தோணுதோ அழுதுகிட்டே என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி, எங்கள் குழந்தைய காப்பாற்றுங்க, என்னை இந்த பிரச்சனையிலேருந்து மீட்டு கொடுங்க அப்படி தான் கேட்பாங்களாம். அப்படி அந்த குழந்தை வைத்தியர் நடந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னப்போ அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. பெரியவா நம்மளை கைவிடல, கண்டிப்பாக நம்ம குழந்தை சரியாயிடுவான்னு நம்பியிருக்காங்க. அதே மாதிரி அவர் ஏன் இந்த நம்பர் கொடுக்கணும், இவங்க ஏன் போய் பார்க்கணும், எல்லாம் பெரியவாவோட ஆசீர்வாதம் இல்லாமல் நடக்கவே நடக்காது. அவங்க பத் எட்டு லட்ச ரூபா ஆக வேண்டிய இடத்துல ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆயில் வாங்கி அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஏன் ரெடி ஆகணும். அதுவும் ஃபிசிக்ஸ் எக்ஸாம் அப்போ வெறும் ஆறு மணி நேரம் படித்து எப்படி தொண்ணூறு ப்ளஸ் மார்க் அவங்க வாங்கணும். இவ்வளோ ஆச்சரியத்தையும் ஒருத்தங்களால் பண்ண முடியும்னா கருணையே வடிவான காஞ்சி மகானால் மட்டும்தான் முடியும். நான் இப்போவும் சொல்கிறேன் சார், என் புருஷன் அடிக்கடி என்னை சண்டை போடுறாரு சார், என் பொண்டாட்டி ஒத்துக்கவே மாட்றாங்க, எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சார், கடனால் வாழ்க்கையவே முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் சார், அந்த சூழ்நிலையில் இருக்கிறேன், வீடு அமையல சார், வேலை அமையல, கல்யாணம் அமையல, எதுவாக வேணா இருக்கட்டும். இது மார்கழி மாதம். இப்போ நீங்கள் கேட்குறது மார்கழி மாதம் கேட்குறீங்க, எந்த மாதமாக இருந்தாலும் சரி, மார்கழினாலும் நம்ம சீக்கிரம் எழுந்திருவோம், அதனால நான் எந்திரிக்கணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் மார்கழி இங்கே குறிப்பிட்டேன், சரிங்களா? நான் வந்து மற்ற மாதமாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து, ஏன் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும்? பொதுவாக இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஒரு அபரிவிதமான சக்தி இருக்குது. அதை பற்றி கூட ஒரு சகோதரர் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கார். நான் அடுத்த ரெண்டு வீடியோக்குள்ளே நான் கண்டிப்பாக சில ஏஐ வீடியோலாம் இடையில என்னென்னமோ கதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் உண்மையாக இருக்கிற ரியாலிட்டியில் என்ன இருக்குன்னு, எனக்கெல்லாம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்த சேர்த்து நான் அதுக்கு ஒரு பவரை பற்றி சொல்கிறேன். அந்த டைமில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா நம்ம மனசு, ஆன்மா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு, இது மூணுமே வேற வேற. அது புரியுமான்னு தெரில. மனசு வேற, உடம்பு வேற, ஆன்மா வேற. இது மூணும் ஒரே நேர்கோட்டுக்கு வந்தாதான் நம்மளால வந்து அமைதியான நிலைக்கு வர முடியும். இது மூணும் ஒரு விதமான எப்படி சொல்லணும்னா தூண்டுதலில் இருக்கிறதா மகிழ்ச்சின்னு சொல்கிறோம். இது வந்து வரணும் அப்படின்னா அது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தானாகவே வரும்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், உணர்ந்திருக்கிறேன். அதை கேள்விப்பட்டு நான் உணர்ந்திருக்கேன். அந்த சமயத்தில் உங்களால் முடிஞ்சு நீங்கள் குளிக்கிறீங்க குளிக்கல அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. ஒரு தீபம் எப்போவுமே தீபம் வேணுங்க. எந்த வழிபாட்டுக்கும் தீபம் வேணும். ஒரு தீபமோ ரெண்டு தீபமோ பூஜை அறையிலையோ இல்லை எங்கே உங்களுக்கு சௌகரியமோ ஏற்றி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு உங்கள்கிட்ட பெரியவா ஃபோட்டோ இருக்குது இல்லை, உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ, என்னெல்லாம் சொல்லி அழணும்னு தோணுதோ சொல்லி அழுவுங்க. இல்லை என்னெல்லாம் சொல்லி கேட்கணும்னு தோணுதோ சொல்லி கேளுங்க. ஆனால் பெரியவா உங்களை நம்புகிறேன், உங்களை மட்டும்தான் நம்புகிறேன் பெரியவா, பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம்னு சொல்லி எதை வேணால் கேளுங்க. இந்த பொண்ணுக்கு நடக்கவே நடக்காதுன்ற விஷயம் நடந்தது இல்லை. அதே மாதிரி நான் சொன்ன அந்த மந்திரமும் பெரியவா சரணம் தான், சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பா மாதிரி தான். வேற எதையுமே நான் சொல்லலை. இதுக்கு இடையில வந்து நான் அப்பப்போ ராமநாமம் சொல்கிறது வந்து, ராமநாமம்ங்கிறது இயல்பு எனக்கு. அதே மாதிரி சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பா மாதிரி சொல்கிறது எனக்கு வழக்கம், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி விநாயகர் அகவல் சொல்லாமல் எந்த வழிபாடும் பண்ண மாட்டேன். இந்த வீடியோ கூட விநாயகர் அகவல் சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அது வந்து அவர் வந்து எப்படின்னா எல்லாத்துக்குமே நமக்கு அவர் ரொம்ப ஒரு ஃப்ரெண்டு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். என்னடா கடவுளை ஃப்ரெண்டுன்னு சொல்ல நினைக்காதீங்க. நண்பன், தாய், தந்தை எந்த ரூபத்தில் வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். அவர் ஒரு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி. ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம என்ன சொல்லி கஷ்டத்தெல்லாம் சொன்னோம்னா அவர் வந்து கேட்டுட்டு உடனே சரி பண்ணி கொடுப்பாங்களோ அது மாதிரி அவர் எனக்கு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து பக்கத்தில் இருக்க ஒரு மாரியம்மன் கோயில் போயிருந்தேன், சாரி பெருமாள் கோயில் போயிருந்தேன். மா அடுத்த நாள் மாரியம்மன் கோயில், ரெண்டுத்தையும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. என்னென்னா பெருமாள் கோயிலில் நின்று இருக்கும்போது நான் சத்தம் போட்டு விநாயகர்கள் படிச்சிட்டேன். அதாவது சீத கிளம்ப செந்தாமரை பூவும் பாதச்சிலமும் பழைய பாடன் பாடு. ஒரு பத்து பதினஞ்சு பேர் என்னை ஒரு மாதிரி பார்த்துட்டே போனாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது, சரி ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு ஏதாவது தப்பாக இருக்கும், இல்லை கிழிஞ்சி கிழிஞ்ச சட்டை எதுவும் போட்டு வந்துட்டோமா, இல்லை வேட்டி கிட்டி கிழிஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒருத்தர் கடைசியாக பார்த்துட்டு போனவரை பார்த்து, என்னாச்சுண்ணா ஏன் என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னு. இல்லைப்பா இது பெருமாள் கோயில், நீ ஏதோ விநாயகர் மந்திரம் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னாரு. அட கடவுளே, இதுக்கு தான் என்ன பார்த்துட்டு போறீங்களா அப்படின்னு நினச்சேன். ஏன் அப்படின்னா பெருமாள் கோயிலாகவே இருந்தாலும் நான் விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறது வழக்கம். அது என்னன்னா அது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் விநாயகர்கிட்ட சொல்லிட்டு எதை செஞ்சீங்கன்னா அவரோட அனுகிரகம் கிடைச்சிதுன்னா அது வந்து இன்னும் சீக்கிரமாக நடக்கும். எப்பவுமே எந்த கடவுள் அடையிறதுக்கும் குரு அருள் வேணும். ஆனால் ஒரே ஒருத்தர் தான் குருவாகவும் தாயாகவும் தந்தையாகவும் கடவுளாகவும் இருக்க முடியும். அது யாருன்னா காஞ்சி மகான் தான். பெரியவாவை தவிர ஒருத்தருக்கு அம்மாவா அப்பாவா குருவா தெய்வமா இருக்கக்கூடிய வேற ஒருத்தவங்களை காட்டவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் அன்பே சிவம் அப்படின்ற மாதிரி எல்லா ரூபத்திலையும் பெரியவாவை நீங்கள் கொண்டு வந்துடலாம். அதனால அத்தனை வழிபாட்டையும் நீங்கள் பெரியவாவை துணைக்கு வச்சுக்கிட்டு பண்ணுங்க, நிச்சயமாக நடக்கும். இது அனுஷம். இன்னைக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒன்று பண்ணி பெரியவாட்ட கேளுங்க. இன்னையிலேருந்து கூட தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கை விரல் விட்டு என்ற நாட்களுக்குள்ளேயே மாறும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.